அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. வெட்டி கதை பார்ட் டூ பேசுவோம். அதுக்கு முன்னாடி Shanmugavel sir number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. இதுக்கான மதுரை ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வரீங்கன்னா கூப்பிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்க. அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அதில் ஜாயின் பண்ணிங்க. எவ்வளோ பேர் வரீங்கன்றத தெளிவாக சொல்லிவிடுங்க, எப்போ வரீங்கன்னு தெளிவாக சொல்லிவிடுங்க. காலைல பத்து மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும், சாயந்தரம் ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். புலம்பக்கூடாது, அழக்கூடாது, இல்லைன்ற வார்த்தை அங்கே வரக்கூடாது. ரெண்டாவது வந்து வரக்கூடியவர்கள் வந்து அங்கே வாழையிலையும் சாப்பாடு போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் பசி இருக்கவங்க தட்டில் வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். இடம் இருக்கவங்க வாழையில சாப்பிட்டுட்டோம். ஆஸ் யூஷுவல் ஸ்வீட்டு ப்ளஸ் வந்து ரெண்டு கூட்டு பொரியல் சம்திங், அப்புறம் பள்ளிப்பாளையம் வெஜ்ஜு சிக்கன், அப்புறம் வந்து வெஜ் மட்டன் பிரியாணி, அப்புறம் சாதம், அது எல்லாமே, பீடா ஐஸ்கிரீமு, அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று பார்த்தேனே, வாழைப்பழம் வாழைப்பழம் ராஜா வாங்கி கொடுத்துருவாங்க, பீடா யாராவது வாங்கி கொடுப்பாங்க, ஐஸ்கிரீம் யாராவது வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து ரசம், இது இது பாயாசம் வந்து பரு இந்த பாயாசம் இந்த வாட்டி கொய்யா பாயாசம் வைக்கலாமா அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா. கொய்யா பாயாசம் சூப்பர் சூப்பராக இருந்தது. கொய்யா இந்த பலாப்பழ பாயாசத்தோட அது நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது, குடிச்சிட்டே இருந்தேன். ஸோ நல்ல உணவை நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த புல்காலாம் வேணான்ட்டேன், புல்கா பன்னீர்லாம் வேணான்ட்டேன். ஏன்னா நிறைய சாப்பிட முடியாது, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க போகிறோம். அகெயின் சண்முக அகெயின் சண்முகவேல் சாரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிங்க. வரலன்னா முதலே சொல்லிவிடுங்க, ஏன்னா ஃபுட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாது. தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முதல் நாள் வந்து மண்டபத்தில் தங்குறேன்னா தங்கிக்கங்க, இல்லை நான் வெளில தங்கிக்கிறேன், எனக்கு ஏதாவது ஹோட்டல் ரூம்ஸ் ஏதாவது சொல்ல முடியும்னா சொல்கிறோம். நீங்கள் டேரெக்டாக வந்து ஹோட்டலில் பே பண்ணிக்கலாம். மூணாவது விஷயம் வந்து அன்றைக்கி வந்து நம்மளுடைய கிருஷ்ண ஜெகநாதன்ஜி வந்து ஒரு ஒன் ஹவர் பேச இருக்கிறாங்க. நான் வந்து அந்த ரகசியம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏற்கனவே பேசுது, அதை கொஞ்சம் விவரிக்கணும்னு ஆசைப்பட்றேன். கொஞ்சம் எல்லாருக்கும் புரிஞ்சு இந்த வாட்டி கலைஞ்சு போகும்போது அந்த இன்ஃபர்மேஷனோட போகணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் சொன்னதே சொன்னான்னு மட்டும் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. எல்லோரும் ஒரு லெவலுக்கு வந்தப்போ தான் அந்த அந்த விஷயங்களை ஓப்பன் பண்ண முடியும். So nine one five zero திரும்ப சொல்கிறேன், தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணும்னா nine seven two double zero five six nine five six nine எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்புறம் பத்துகாணி கோயிலுக்கு போகணும், அது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு six three seven nine double six seven nine eight two.
கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் ஃபுட்டு சென்னையிலனா nine six double seven zero one seven four double five தொண்ணூத்தாறு எழுநூற்றி எழுபது பதினேழு நானூற்றி ஐம்பத்தைந்து நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். சரி, இந்த வெட்டி கதை அப்படின்ற விஷயத்த பேசுவோம். முதல் விஷயம் என்னென்னா, நேற்று நே நேற்று ப்ரோக்ராமோட கண்டினியூஷன். நான் ஆக்சுவலாக இப்போ ஈரோட்டில் இருக்கேன். இது சென்னையில் ரெக்கார்டு, ஈரோட்டில் இருக்க போகிறேன் இந்த டைமுக்கு. ஆனால் சென்னையில் ரெக்கார்ட் பண்ண ப்ரோக்ராமு. ஒரு இந்த வெட்டி கதையில் வந்து ஜஸ்ட் அதை பாஸ் ஆன் பண்ணி போயிடாதீங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெருங்கதை இருக்கின்றது. ஒரு முறை மதுரை ஹெரிட்டேஜ் ஹோட்டல், அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு ரூம்லையும் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அங்கே ராஜபாளையம் அந்த பக்கத்தை சேர்ந்த இரண்டு பேர், ப்ளஸ் இப்போ வந்து உச்சக்கட்டத்தில் இருக்க உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சார்ந்த ஒரு மனிதர், ரொம்ப நெருக்கமான மனிதர். அப்புறம் டைரக்டர் லிங்குசாமி, அந்த பையா படம்லாம் எடுத்தார் இல்லையா, ஆனந்தம், இந்த மம்முட்டி வச்சு அவர் அந்த டைரக்டர். எல்லாம் ஏர்வாடி போயிருந்தோம். போயிட்டு வந்துட்டு நான் ஆக்சுவலாக வந்து அந்த டைமில் தண்ணி அடிக்கிறதை விட்டுட்டேன் நான். அதெல்லாம் நான் லாங் பேக் ஸ்டோரி சொல்கிறேன். பட் எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுக்கணும் ஃபோர்ஸ் பண்ணோன்னே சரி ஓகே சும்மா ஒரு அவங்க கூட சாப்பிட்டுட்டு அப்படியே பேசும்போது அவர் வந்து ஒரு ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷன் பற்றி சொன்னார். எஸ்ஆர்எம்சி வந்து ஒரு ஒரு பெரிய இது அப்படின்லாம் சொல்லும்போது நான் என்ன பண்ணேன், துடுக்குத்தனமாக வந்து அப்போ வந்து மாஸ்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் பையன் வந்து அந்த மாஸ்டர் விட்டு அந்த நான் இப்போ இந்த நோக்கம் வந்து என் பர்சனல் மேட்டர் சொல்கிறதுக்கோ ஒரு ஏதோ ஒரு குறைச்சி யாரையும் பேசுறதுக்கெல்லாம் கிடையாது. நடந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். லாலாஜி ஸ்கூல் இப்போ ஹார்ட்ஃபுல்னஸ் ஸ்கூல் ஆகிடுச்சு இப்போ எல்லாமே அந்த அந்த ஆசிரம. அப்போ அந்த முதல்ல மாஸ்டர்னால் அவர் தான் ஹெட்டாக இருந்தார், சாரின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸ்லாம் வந்து கேட்பாங்க, என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பையனை கல்யாணம் பண்ணணும்னு. உடனே அவர் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பார். இப்போ அவர் கேஸ்ட்லாம் பார்க்க மாட்டார். ரம்யா வந்து தருமபுரியா, ரஷ்யாவில் சேர்ந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைப்பார். அது போல் no no caste barrier, no religion barrier, no country barrier. மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, நாடுகளுக்கு அப்பாற்பட்டு தான் அவருடைய மேட்ச் மேக்கிங் இருக்கும். அப்படி தான் நான் வந்து பார்த்துருக்கேன், நான் அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அது உள்ளே போனது கிடையாது. ஆனால் என் பசங்களாம் அந்த ஸ்கூலில் படித்தவங்க, நல்ல ஸ்கூல் அதெல்லாம். அப்போ அவர்கிட்ட நான் பேசும்போது இதெல்லாம் கரெக்டு பிரதர், ஆனால் வந்து உங்கள் அந்த மாஸ்டர் வந்து அவர் பையனுக்கு மட்டும் அவர் ஜாதியிலே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் கோவம் வந்துருச்சு. அது அந்த பையனோட விருப்பம். அப்போ ஒரு மாஸ்டர்னு ஊரே கொண்டாடுற ஒரு ஆளை வந்து சொந்த பையனே வந்து ஃபாலோ பண்ணனா அப்புறம் மற்றவங்க எப்படி அப்படின்னா அது ஒரு வாக்குவாதமாக போயிடுச்சு. அது அவர் ஐயங்கார் நினைக்கிறேன், ஐயங்கார்லேயே பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அந்த பையன் வந்து அந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார், அந்த அந்த கம்யூனிட்டி பொண்ணே. அப்போ ஊரெலாம் வந்து என்கிட்ட வந்து ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் சில இடங்களில் போகும்போது இது போல் மருமக அந்த கேஸ்ட்டுங்க, நாங்கள் இந்த கேஸ்ட்டு, நாங்கள் பண்ணதால எங்களை வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க ஊரில், ரொம்ப மட்டமாக நினச்சிட்டாங்க அப்போ அந்த பெயின் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா, அது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணுறேன். நான் சொல்கிறது வந்து இப்போது வந்து இப்போ அன்றைக்கி ஆர்கியூ பண்ண சொக்கலிங்கம் இப்போ இல்லை. ஏன்னா லிங்குசாமி ஒரு பிரபலமான டைரக்டர். ஒரு ஒரு ஒன்றரை நாள் அவர் கூட சுற்றுறோம். நல்ல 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 நாலேஜபிள் பர்சன். அவர் அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். ரன் படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசினார். அப்போது இப்போ இதே சம்பவம் இப்போ சொக்கலிங்கம் இப்போ நடந்ததுன்னா லிங்குசாமிக்கு அந்த மாஸ்டரை பிடிச்சிருக்கு, அந்த சிஸ்டம் பிடிச்சிருக்கு, ராமச்சந்திரா மிஷனை. அவருக்கு பிடிச்சா பிடிச்சி போட்டால் நமக்கு என்ன? இல்லை உனக்கு பிடிச்சது தப்புன்னு ஆர்கியூ பண்ணுறதுக்கு எனக்கு என்ன அவசியம்? அங்கே தப்பு நடந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது ஒரு நேர்மையான சிஸ்டமாக இருக்கலாம், நான் அரைகுறையாக புரிஞ்சிருக்கலாம். பட்டு இப்போ அந்த வயசு ஆன பிறகு இது போல் வெட்டி ஆர்கியூமெண்ட்ஸு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த டிஸ்கஷனுக்கு அப்புறம் நான் எடுத்தேன். அந்த நான் யோசிச்சு பார்த்தேன், எதுக்கு இவன்கிட்ட போய் ஆர்கியூ பண்ணிட்டேன், இவன் அந்தளவுக்கு ஒருத்தன் கிடையாது, அவன் டேரக்டராக இருக்கலாம், அவன் நாலு படம் எடுத்துருக்கலாம். In what way is superior than me, what way is better than me. நான் அவனுக்கு அந்த சிஸ்டம் பிடிச்சிருக்கு, அந்த டேரக்டருக்கு, அவன் அதை தூக்கி பேசுகிறான், அதை நீ ஏன் மட்டம் தட்டணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து யாராவது வந்து நான் சிறந்தவன், நான் தான் என் குரு தான் பெருசு பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஆர்கியூ பண்ணுறது சரி, அவனுக்கு பிடிச்சிருக்க அவன் பண்ணிட்டு போகிறான், நாம ஏன் தலையிடணும்? அப்போ உங்களுக்கும் நான் சொல்கிறது இதன் மூலமாக, யாராவது ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்தை அவனுக்கு ரொம்ப பிடிச்சி, உங்களுக்கு நல்லா தெரியும் அது ஃப்ராடு, இல்லை அது பெஸ்ட்டு, இல்லை உங்களுக்கு அரைகுறையாக தெரியும், உங்களுக்கு இன்னொரு விஷயம் வந்து இன்னும் உண்மையிலே அது பெஸ்ட்டாக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் யாரோ ஒருத்தர் ஏதோ விஷயத்தை பேசும்போது நம்ம அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை முழுசாக தெரிஞ்சா தெரிஞ்சாலும் இல்லை நம்ம தெரியலனா கூட கமெண்ட்டு கொடுக்கணுமேனு கமெண்ட் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு தேவையற்ற வேலை, உங்களுக்கு energy waste, money waste, time waste, all sense உங்களுக்கு க்ரெடிபிலிட்டி இல்லாமல் போயிடும். சொக்கலிங்கம் அப்படின்னா தகராறு பிடிச்சவன்ற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வந்துடும். இதை நான் அடிபட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் வந்து அடிபடாமல் தெரிஞ்சுங்க. எந்த சூழ்நிலையும் வாயை திறக்காதீங்க. எந்த சூழ்நிலை நமக்கு இப்போ ராமச்சந்திரா மிஷன் வந்து அன்றைக்கி மட்டம் தட்டி பேசி எனக்கு எதாவது பிரயோஜனமா? ராமச்சந்திரா அந்த அவங்க அந்த மாஸ்டர் வந்து ஒருத்தர் அவங்க பையன் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா பண்ண அவன் வந்து ஐயங்கால பண்ணிட்டு போனால் எனக்கு என்ன பிரச்சனை? அது ஏன் நான் குத்தணும்? புண்ணு ஒரு குஞ்சு ஒரு ஒரு பின்னை வச்சு அதை குத்தணும் நான் அந்த புண்ணை. அப்போது நீங்களும் அது போல் யாருடைய புண்ணையும் குத்துற வேலையை வச்சுக்காதீங்க. முடிஞ்சால் நல்ல விஷயத்தை ஓ சூப்பர்னு சொல்லிட்டு போகலாம், இல்லை அதை கடந்து போயிடுறது பெட்டர். எவனோ ஒருத்தன் பேசுகிறான், அவன் ஏதாவது சரக்கு அடிச்சுட்டு பேசுகிறான், உளறான்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 அரசியல்வாதி, அவரை லெஃப்ட் அண்ட் ரைட் ஒருத்தன் ஏமாத்துறான். அரசு பதவியில் இருந்த வரைக்கும் அவருக்கு மரியாதை கொடுப்பான், ஆனால் ஏமாற்றுவான். பதவி போனப்போ அந்த மரியாதையும் இல்லை. மறுபடியும் அந்த அதே கட்சி ஆட்சி பிடிச்சோன்னு பத்து வருஷம் கழிச்சு அதே ஆள் வரான், அவர் வச்சு செஞ்சார்.
அவன் மறக்கவே மாட்டான். பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் காலைல ஆறு மணிக்கு வீட்டுக்கு வர வந்து காலைல வர மாதிரி நடந்தது சம்பவம். அது போல் வந்து நமக்கு எல்லா நாய்க்கும் ஒரு நாள் உண்டு. Every dog will have its own day. So நேரத்துக்காக காத்திருங்கள். அது வந்து அது மாதிரி பண்ணும்பொழுது நீங்கள் இழந்த பணம், உங்களுக்கு ஏற்பட்ட மன வருத்தம் எல்லாத்துக்கும் சேர்த்து கடவுள் வந்து வச்சு செய்வார். என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் கடவுளை வந்து சாமானியமாக நம்பாதீங்க. அது நீங்கள் அல்லாவாக இருக்கலாம், ஆண்டாளாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம். இந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்ம கடவுள்னு பிரிக்கிறோம். பிரபஞ்சம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன கொடுக்கலாம் அதை சேமித்து வச்சுக்கும். நீங்கள் வந்து ஒரு ஏமாற்றி ஒருத்தர் சொத்தை விற்றுட்டீங்க, ஏமாற்றி ஒருத்தனை வந்து ஒருத்தனை ஏமாற்றிட்டீங்க, ஒருத்தனை அசால்ட்டாக தூக்கி போட்டு போயிட்டீங்க, ஏ ஒருத்தனை வந்து நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அவனுக்கான விஷயங்கள் வரும்போது அவனை தள்ளி விட்றீங்க, அவனோட கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டீங்க அப்படின்லாம் வந்து சூழ்நிலைகள் வரும்போது பிரபஞ்சம் அதை திருப்பி கொடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன், போன உடனே டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வேணும் அந்த இடத்துக்கு. அவன் அஞ்சு வருஷமாக வெயிட் பண்ணுறாங்க தனி டிரான்ஸ்ஃபார்மரை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னேன், எனக்கு டிரான்ஸ்ஃபார்மர் என் ஏரியாவுக்கு வேணும்னு. வித்தின் ஒன் டேயில் அது நடந்தது. எனக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கிடைக்கிறதுக்காக அது வெயிட் லிஸ்ட் உண்டு டிரான்ஸ்ஃபார்மரில். ஆறு டிரான்ஸ்ஃபார்மர் என்னோட சேர்த்து ஏழு டிரான்ஸ்ஃபார்மர் கிளியர் பண்ணாங்க. அப்போ நான் ப்ரெஷர் போட்டதால ஏழு பேருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கிடச்சிது. அப்போ அந்த இடத்துல அவர் வந்து அந்த குரூப்பில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர் என்ன இது மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வந்துருச்சுன்னு யாரால வந்துன்னு சொல்லலை. அந்த குரூப்பில் இருக்க நமக்கு சொல்லுவான்ல. அப்போ உடனே அந்த குரூப்பில் இருக்கவங்களா, பாய் சூப்பர் நன்றி, ராஜு பாய் ரொம்ப நன்றி, நீங்கள் எஃபர்ட் போட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நாலு பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அது இது மாதிரி இது மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. நான் வருத்தம் பிள்ளை என்ன இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் வரணும் வந்துச்சு, சொக்கலிங்கத்தால் வந்ததுன்னு தெரிஞ்சானே தெரியாகிட்டேனே. அப்போ இது இது போன்ற விஷயங்கள் வந்து ஓவர் the phone நம்மளால் பண்ண முடியும், அவங்களால பண்ண முடியாத போது நம்ம எப்பவுமே அப்பர் ஹேண்டில் இருக்குன்றது புரிஞ்சுங்க. அப்பர் ஹேண்ட்லனா நீங்கள் ஒரு நாள் அப்பர் ஹேண்ட் வருவீங்க. அப்போ நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த டைமில் அதுக்குள்ளே எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு பயப்படாதீங்க. Nothing will happen. ஏன்னா கெட்டவனுக்கு வந்து நல்லது நடக்கும்போது நல்லவனுக்கு கெட்டது நடக்காது. நல்லா புரிஞ்சுங்க. அந்த வரக்கூடிய விஷயம் நாளைக்கு அது வந்து நமக்கான நெகட்டிவாக அவங்க சேர்த்து அவங்க அனுபவிப்பாங்க. அது அவங்களுடைய ஃபேமிலி, அவங்க சிஸ்டம் எல்லாமே, அவங்க கூட இருக்க அத்தனை பேரும் எல்லாருமே அதை அனுபவிப்பாங்க. இது வந்து இது வந்து ஒரு பெரிய ஓப்பன் சீக்ரெட். அப்போ உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு இது போல் துன்புறுத்தல் இருந்தது, சங்கடம் இருந்தது அப்படின்னு சொன்னால், சங்கடங்கள் கஷ்டங்கள் இருந்ததுன்னா அந்த வன்மத்தை தூக்கி வெளியில் போட்டுருங்க. நீங்கள் வந்து நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், சாப்பிடுங்க, குளிங்க, தூங்குங்க. அண்டு ஓவர் the period நீங்கள் குனிஞ்சு திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க, பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா வந்து இது நான் இது சொல்கிறதெல்லாம் அனுபவமான விஷயம், அனுபவபூர்வமான விஷயங்கள். நீங்களும் கவனித்து பாருங்கள். அதை விட மிக முக்கியமானது வந்து வேலுக்குடி கிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு ஆன்மீக பேச்சாளர், எல்லாம் இந்த நாமம் போட்டு பேசுவார் எல்லா டிவிலையும். பெரிய ஸ்காலர், பெரிய அறிவாளி, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய டிஸ்பியூட்டு. நான் அவர் அவரோட ஃபாலோவர்லாம் கிடையாது. அவர் நல்லா பேசுவார், அதெல்லாம் டவுட்டே இல்லை.
அவர் ஒரு டைமில் ஆண்டாள் கோயிலுக்கு தங்கம் திரட்டிட்டு இருந்தபோது ஆண்டாள் கோயிலுக்கு தங்கம் கொடுக்காதீங்க, இங்கே வந்து வேத பாடசாலை அமைக்கிறதுக்கு பணம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு பணம் கொடுக்க போனவங்களை கொடுக்காம தடுத்தார். எனக்கு ரொம்ப வருத்தம். அதாவது வைரமுத்து தாயாரை திட்டினது வந்து கூட நான் பொறுத்து போயிடுவேன். தாயாருக்கு நல்லது பண்ண சோறு போடாதான்னு ஒருத்தன் சொல்கிறான், தாயாருக்கு மரியாதை கொடுக்குறான். ஹிரண்ய பிரகாரம் ஹரிணின்னு வந்து தாயாருக்கு ஒரு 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 சொற்சொடர் உண்டு. தங்கமயமான இடத்துல இருக்கக்கூடியதான் தாயார். அவளுக்கு தங்கம் கொடுக்காதுன்னு சொன்ன போது எனக்கெல்லாம் நெஞ்சு வயிறு எல்லாமே சேர்ந்து எரிஞ்சுது. எனக்கு ரொம்ப கோவம். எனக்கு இன்ஃபேக்ட் எங்கள் டீமில் கூட ஒரு ஒரு அம்மா வந்து அவரோட ஃபாலோயர். பொதுவாகவே இது மாதிரி இந்த சாமியார் பின்னாடி போகிறவங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு அகேன்ஸ்டான தீம்ஸு கோல்ஸ் உள்ளவங்க பின்னாடி போகிறவங்க வந்து நான் லைஃப் லாங் வந்து நான் நான் கூட வச்சுக்கிறது இல்லை, இருப்பாங்க, அது தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்ற உறவுகள் தான். அப்படிப்பட்ட அந்த மனிதர் வந்து எப்படி நடந்ததுன்னா, அவருக்கு பொதுவாக எங்கே போனாலும் முதல் மரியாதை. சொக்கலிங்கத்துக்கு எவ்வளோ பேர் தெரியும், அவருக்கு அவரை வந்து லட்சக்கணக்கான பேர் தெரியும். சொக்கலிங்கத்துக்கு ஒரு நூறு பேர், சொக்கலிங்கம்னா நூறு பேர் தெரியும்னு வச்சுப்போம். ஆண்டாள் கோயிலில் நாலாவது நாள் திருவிழா என் என் திருவிழா தான். என்ன நான் இப்போ நான் நான் தான் என் பேரில் தான் உண்டது. நான் அந்த கோயிலோட சண்டை வந்த அப்புறம் தான் எனக்கு வேணான்னு எழுதி கொடுத்துட்டேன். அப்போ நானும் என் மனைவி உட்காந்துருக்கோம். பின்னாடி வந்து வேலுக்குடி கிருஷ்ணன். நார்மலாக பார்த்தீங்கன்னா வைஷ்ணவத்தெலாம் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல தீர்த்தம் கொடுக்குறது எல்லாமே அந்த நாமம் போட்டவங்க தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் எனக்கு வருத்தம் உண்டு அந்த வைஷ்ணவ சமுதாயத்தில். அப்போ இங்கே வந்து நான் தான் எனக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும். ஏன்னா நான் வந்து அன்றைக்கி வந்து அந்த நான்காம் கட்டளை உபயதாரர். கரெக்டாக நானும் என் ஒய்ஃபும் முதல் படிக்கட்டு, அவரும் ஒரு ஒய்ஃபும் மூணாவது படிக்கட்டு தான். எனக்கு அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதாவது வந்து நார்மலான சொக்கலிங்க தான், சுவாமி நீங்கள் மேலே நில்லுங்க, உங்களுக்கு தான் முதல் மரியாதைன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து என் தாயாரை திட்டிட்டு தாயாருக்கு தங்கம் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த கோயிலில் வந்து அதே கோயிலில் பிரசன்னம் பிரசங்கம் பண்ணிட்டு துட்டு வாங்கிட்டு போகிறாரு அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. அதுக்கு வந்து தாயார் அந்த இடத்துலேயே வந்து பதில் கொடுத்தாங்க. ஸோ இந்த இடத்துல அவர் மேலே நான் கோவப்படல. நான் இன்ஃபேக்ட் இது வரைக்கும் அவர் பேரை எங்கேயும் சொன்னதில்லை. ரெண்டு மூணு முறை அவரை பற்றி இதே விஷயத்த சொல்லியிருக்கேன். அதில் வந்து எனக்கு என்ன நடக்கணுமோ நடந்துச்சு. அவரை பற்றி யாராவது பேசினா நான் விலகி போயிடுவேன். எனக்கு வந்து ஒன்ஸ் வந்து ஆண்டாளை விமர்சித்தால் வைரமுத்து அப்படின்னா அவனுக்கு எனக்கு தொடர்பு இல்லை. ஆண்டாளை வந்து ஆண்டாளுக்கு எதுவும் பண்ணாதன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனுக்கு எனக்கு தொடர்பு இல்லை. ஸோ வைரமுத்து வேற இல்லை, வேலுக்குடி கிருஷ்ணன் வேற இல்லை, என்னுடைய ஸ்டாண்டு. அப்போது நான் இப்போ கூட சமீபத்தில் எங்கள் பொள்ளாச்சி மீட்டிங்கில் கூட சொன்னேன். இப்போ அந்த எங்கள் டீமில் இருக்க அந்த அம்மாவை சொல்லி, இவங்க நீங்கள் இந்த டீம் வந்து இது வந்து ஆண்டாள் குரூப்புக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆண்டாள் ஒன்று அன்னதானம் மட்டும் ஆண்டாள் மக்கள் பேரவையை வந்து இதில் பேனரில் பண்ணுங்கள், மற்ற எல்லாமே இண்டிபெண்ட் பாடி. ஆனால் எந்த சூழ்நிலையும் அந்த அம்மாட்ட எல்லாரையும் வச்சுட்டே சொன்னேன் நான், இங்கே இருக்கிற ஆளை வந்து ஏதாவது ஆசிரமம் கூட்டு போகிறேன் அங்கே கூட்டு போகிறேன்னு பண்ணாது. ஏன்னா அதே அம்மா என் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒரு ஒரு பொண்ணு வருது, ஒரு வெகுளியான பொண்ணு. அந்த பொண்ணை வந்து அவர்கிட்ட கூட்டு போய் அவ ஒரு பெரிய அவர் அப்பாட்டக்கிற மாதிரி வந்து அவரை கும்பிட்டுட்டு வந்து அதை வந்து ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைல் அவர் வச்சுருக்கான். அந்த அந்த சாமியை கும்பிட்டுட்டு அவர் என்னவோ கிருஷ்ண பரமாத்மா மாதிரியும் இவன் என்னவோ வந்து சோத்துக்கே இல்லாத மாதிரியும் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ பார்த்து செம திருத்திட்டேன். அப்புறம் வந்து அப்புறம் சொன்னால் அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்போ அந்த அந்த விஷயத்தை கோட் பண்ணி நான் சொன்னேன், இங்கே இருக்கிற யாரையும் அங்கே கூப்பிட்டு போயிடாதீங்க, நீங்கள் கும்பிட்டுங்க, அது உங்களோட பர்சனல் மேட்டர். அவரை சாமியாக கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, அவர் காலிலே படுத்து கூட கிடங்க, ஆனால் ஏன் ஆளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இங்கே இருக்க இந்த ஜியோ குரூப்பில் வந்து ஒருத்தனையும் அங்கே கொண்டு போயிடாதீங்கன்னு ஒரு விஷயத்த நான் சொன்னேன். ஸோ உங்களுக்கும் இதன் மூலமாக சொல்கிறது, உங்களுக்கு சில விஷயங்களை பிடிக்கும், அதை அடுத்தவங்க மேலே திணிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. யாராவது வலுக்கட்டாயமாக ஒருத்தரை கூப்பிட்டு போய் இது நான் இதை வந்து இவரை ஃபாலோ பண்ண நல்லது அப்படின்லாம் சொல்லிட்டு ஆள் பிடிச்சி போகிற வேலை வேண்டாம், நீங்களும் பண்ணாதீங்க. இது ஒரு மனசுக்கு ஒரு சங்கடத்தை கொடுத்த ஒரு ஒரு சம்பவம். ரெண்டு பேர்ட்டையும் அப்போ நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், இந்த அம்மாட்டையும் சொல்லிட்டேன், என் ஸ்டாஃப்ட்டையும் சொல்லிட்டேன், இருக்கிறதா இருந்தால் என் கூட இரு, எனக்கு எனக்கு என் ஆண்டாளுக்கு அகேன்ஸ்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒரு ஆள் கூட, ஆண்டாள் கோயிலுக்கு அகேன்ஸ்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒரு ஆள் கூட நீ போய் கும்பிட்றேன்னா நீ வேலையை விட்டு போயிடுன்னு சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு நீ உள்ளே வராது, ஆஃபீஸ் உள்ளே வராதுன்னு சொல்லிட்டேன். ஆஃபீஸ் வெளில நீ யாரை வேணால் ஃபாலோ பண்ணிக்கோ, ஆனால் என் சம்மந்தப்பட்ட ஆளாக அங்கே கொண்டு போய் சேர்க்காதுன்றதான் மெசேஜ். உங்களுக்கும் நீங்கள் திணிக்காதீங்க, ஆள் சேர்க்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என் முன்னாடி இது போங்க, நான் வா இது ரொம்ப நல்ல ஆசிரமம், நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குறாங்கன்ற விஷயத்தை யாருக்குமே கம்யூனிகேட் பண்ணாதீங்க. It has to happen on its own. அந்த அந்த தன்னோட சொந்த மெரிட்டால தான் அது நடக்கணும் ஒழிய வேர்ட் ஆஃப் மவுத்து நான் I not accept. அது வந்து யாருக்கு பிரபஞ்சம் வந்து அதுக்கான பிராப்தத்தை கொடுத்துருக்கோ அவனுக்கு தான் அந்த சில விஷயங்கள் கிடைக்கும். அதனால தான் அது நான் வந்து என் டீம் பெஸ்ட்டு, என்னுடைய ஸ்டாஃப் பெஸ்ட்டுலாம் நினச்ச போது அதெல்லாம் உடஞ்சி போன தருணமாக தான். அப்போ தான் எல்லாருமே சந்தேகத்துக்குள்ளே வச்சுருக்கணுன்ற ஒரு மொமெண்ட்டுக்கு வந்தது. இன்ஃபேக்ட் அந்த டைமில் தான் வந்து ஒரு தம்பி வேலைக்கு இருந்தாப்புல, அவனை போனால் போது நீ ஆஃபீஸில் ரூமில் தங்கிக்கோ, எதுக்கு அவ்வளோ தூரம் போயிட்டு வர அப்படின்னு, பெட்ரோல் காசு மிச்சம், அவனை கீழே வேணாம் வேலையை விட்டு போன்னு சொல்லிட்டாங்க. அவன் வந்து அழுதுட்டு வந்தான்னு சரி அவனுக்கு அதே சம்பளத்தை கொடுத்து இங்கே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இடத்துல அவன் ஒரு ஒரு எட்டு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு ஒரு சின்ன மன மன மனஸ்தாபம் என்னென்னா வந்து என்ன நான் வந்து சிறை கைதி மாதிரி இருக்கேங்க, ஒரு அடிமை மாதிரி இருக்கேன் அப்படின்னு. நான் நீ சிறை கைதி எதுக்கு சொல்கிற அப்படின்னு கேட்டான் அவன்கிட்ட. இங்கேயே அடைஞ்சிருக்க டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இங்கேயே இருக்க இருக்க உன்னை எவன் இருக்க சொன்னது, நீ போனால் உங்கள் அம்மா கூட போய் அங்கே இரு, எங்கள் அம்மா வந்தாங்க நீங்கள் என்ன அவங்கள வரவேற்கல, கடும் ஜுரத்தில் வந்தாங்க. ஐயோ நம்ம ஏன் இப்போ என் அம்மா வராங்க ஆஃபீஸ்க்கு, வாங்கம்மா வணக்கம் வாங்க சாப்பிடுங்க நான் சொல்லுவேன். நம்ம வீட்டு ஆளை என்றைக்கு வரவேற்றிருக்கோம், வெளியே ஆளை தானே ஏன் வரவேற்போம் அப்படின்னு சொன்னப்போ அந்த தம்பிக்கு புரியல. அப்போ அன்றைக்கி வந்து அவனுக்கு என்னென்னா வந்து ஒரு வருஷம் வந்து அவன் வேலை இல்லாத இருந்தபோது வேலை நம்ம கொடுத்தோமே அந்த நன்றி என்ற ஒரு விஷயம் கிடையாது. அப்போ நம்ம கீழே இருக்கவங்க கூட நம்ம நன்றி எதிர்பார்த்தோன்னா நாம தான் முட்டாள். இது வந்து ரெண்டு முறை இது போல் சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இருந்தால் அவளும் வேலையை விட்டு போகும்போது அந்த அந்த ஒரு ஒரு வருஷம் அந்த வேலை தன்னை சப்போர்ட் பண்ணிச்சு, தன்னை வந்து தனக்கு சாப்பாடு கொடுத்தது, தன்னை வந்து ரூம் ரெண்ட்டுக்கு இதுதான் கொடுத்தது, அந்த வேலை தான் கொடுத்துன்றது இல்லாமல் அப்போ இந்த வேலையை தூக்கி போட்டு போகும்போது அந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், என்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு வேலையை விட்டு போகிறீங்கன்னா அமைதியாக வந்து போயிடுங்க. எப்படி ஒரு மரத்துலேருந்து இலை கீழே உதிர்தோ யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது போல் உதிர்ந்து போயிடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சத்தத்தோடு வந்து நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது அந்த தின்ன சோத்துக்கு வந்து நீங்கள் வந்து அகேன்ஸ்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அது உங்களை நிம்மதியாக வாழ விடாது ஃப்யூச்சரில். அப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு காமனான விஷயம் நான் புரிஞ்சுங்க, யாரை நம்ம டிபெண்ட் பண்ணி இருந்தோமோ அவங்க நம்ம பிடிக்கலன்னா நம்ம அப்படியே விலகி போயிடணும். சண்டை போட்டு விலகி போகிறோம், நம்மளோட ஆத்திரத்தெல்லாம் கொட்டிட்டு விலகி போகிறோம் அப்படின்றது நல்ல விஷயமா இருக்காது. இது என் வாழ்க்கையில் அதுலேருந்து நான் டிரைவ் பண்ணிக்கிட்ட விஷயம். அதாவது லைஃப்பில் நிறைய நெகட்டிவிட்டி வரும், நிறைய ஆட்களை சந்திப்போம். ஆனால் எல்லாத்தையுமே ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும். அந்த நான் சொல்கிறேன் வந்து இப்போ வந்து லிங்குசாமி அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட என்ன ப்ளஸ்ஸு, ஒரு நல்ல பெரிய டைரக்டர், செம ஸ்பாட், பார்க்குற விஷயம்லாம் அழகாக கேப்சர் பண்ணுறாரு, அதை நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். நெகட்டிவிட்டி அவர் வந்து சம்மந்தம் இல்லாத இடத்துல தன்னுடைய குருவை பற்றி ப்ரீச் பண்ண அவங்களோட அவங்கள பற்றி தூக்கி பேசுகிறாரு, அது அவரோட நெ அவரோட மைனஸ். அது இப்போ இதே வந்து ஒரு பாய் இருக்கார், அவர் நிறைய நெகட்டிவிட்டி தான், ஆனால் அவர் மார்க்கெட்டிங் ஸ்கில் உள்ளார். யார் வந்தாலும் ஏழை பணக்காரன் இருந்தாலும் கொடையை பிடிச்சிட்டு போவார். ஒரு பெரிய வெள்ளை கலர் அங்கி போட்டுப்பார். வீட்டுக்கு முன்னாடி பத்து கார் நிற்கும், எல்லாம் மொத்த காரை சேர்த்த கூட ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா தான் போகும். ஆனால் எல்லாமே பெரிய பெரிய வண்டி இருக்கும். அதில் வந்து பத்து வண்டியில் ஒம்பது வண்டி ஓடாது. பெரிய ஷெட்டு, அதுக்கு ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க. வீடெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய பேலஸ் மாதிரி இருக்கும். அந்த மார்க்கெட்டிங் ஒரு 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 பிளாட்ஃபார்ம் வந்து அவர் அடிச்சுக்க ஆள் கிடையாது. பேசுறது வந்து ரொம்ப தனிவாக குழைஞ்சி ஐயா அப்படி அது சத்தமே வராது. அவர் ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டராக இருந்தால் கூட அவரை பார்த்தா அப்படிலாம் சொல்ல முடியாது. ரொம்ப இந்த அளவுக்கு தன்மையாக இருக்கார். இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் கொடை பிடிச்சி வந்தானே, இது ஹாட் வாட்டரில் வந்து தேனி தேநீர் சாப்பிட்றீங்களா? ஆனால் தேன் குழந்து ஒரு ஹாட் வாட்டர் வரும். அதெல்லாம் உட்காந்து சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா இருக்கும். அந்த மார்க்கெட்டிங் வந்து அவர்கிட்ட வந்து நம்ம கற்றுக்கணும். நெகட்டிவிட்டிலாம் விட்டுல, எல்லா கெட்டவங்கட்டும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இப்போ மூணாவது வேலுக்குடினா அவர் வந்து நல்ல விஷயம் என்னன்னா பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலர், நல்ல வேதங்கள் பற்றி பேசக்கூடியவர். நெகட்டிவிட்டினா எல்லாமே எனக்கு என்னுடைய அந்த ஒன்று ஏதோ இது வச்சுருக்காரு, அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காரு அதுக்குன்னு சொல்லிட்டு அது நெகட்டிவிட்டி. அது மூணு நாள் அது வந்து இப்போ நம்ம நன்றின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டாஃப்லாம் இருந்தாங்கன்னா நல்லா வேலை பார்த்தாங்க. இப்போ என் டீம்மேட்னா நல்லவங்க, ஆனால் வந்து நெகட்டிவிட்டி அவரை அந்த சாமியாரை ஃபாலோ பண்ணிருக்காங்க, அந்த ஆசாமியை ஃபாலோ பண்ணுறாங்க, அவரை தெய்வமாக நினைக்கிறாங்க. ரெண்டாவது என் ஆட்கள் வந்து எனக்கு நல்லா விசுவாசமாக வேலை பார்த்தாங்க, ஆனால் போகும்போது நன்றி மறந்து போனாங்க. அப்போ நன்றி மறந்து நம்ம இருக்கக்கூடாது. இது நாலு விஷயங்கள். இதுக்கு அடுத்ததாக ஒரு ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர். நான் இதோட இது விஷயத்தை முடிச்சுக்கிறேன். நான் மறுபடியும் இந்த கதை தொடரும். அவர் யாருன்னு நான் சொல்லணும்னு ஆசைப்படல. அவர் எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர். நானும் வந்து கடலூரில் உலக புகழ்பெற்ற ஜோதிடர் கடலூர் சந்திரசேகர் ரெண்டு பேரும் போகிறோம். ஒரு நண்பர் இப்போ திமுகவில் வந்து ஒரு உச்சக்கட்ட பதவியில் இருக்கக்கூடிய சொன்னாங்க, ஆனால் எனக்கு அப்பாயின்மெண்ட் வேணுன்ட்டு. அவருடனே அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு கவிஞர்கிட்ட சொல்லி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அதாவது என்னென்னா வந்து திருப்பாவை முப்பது பாசுரங்களும் அந்த பர்டிகுலர் மியூசிக் டைரக்டர் வந்து மியூ இசையமைக்கணும். அதுக்கு வந்து நான் நான் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துறேன், அவர் இருபது லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி, என் சொந்த காசு முப்பது லட்ச ரூபா அவருக்கு கொடுத்துறேன்னா அவரே இசையமைச்சு அவரே வந்து அதை வந்து விற்று அவரே மார்க்கெட் பண்ணி அவரே லாபத்தை எடுத்துருவாங்க. எங்களுக்கு ஒரு பைசா வேண்டாம்னு சொல்லிட்டோம். நான் ஃபஸ்ட்டு பணம்லாம் சொல்லலை. அப்புறம் வந்து எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டப்போ முப்பது லட்ச ரூபா கொடுக்குறோம், எங்களுக்கு எந்த லாபமும் வேண்டாம், நான் உங்களுக்கு நீங்கள் அதாவது நீங்கள் இப்போ கரும்பு சாப்பிட போகிறீங்க, அதுக்கு நாங்கள் கூலி கொடுக்குறோம், நீங்கள் இசையமைக்க போகிறீங்க, அதுக்கு நாங்கள் கூலி தரோம், அந்த மறுபடியும் முப்பது லட்ச ரூபா எடுக்கணுமோ உங்களுக்கு பார்ட்னராக வர விரும்பல, ஆனால் நீங்கள் இதை பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஒரு விஷயத்த சொன்னோம். அவர் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், அவனை கூப்பிட்றேன் இவனை கூப்பிட்றேன், ஒன்றே கால் கோடி கணக்கு சொன்னார். அப்புறம் சொல்லிவிட்டு ஒன்றே கால் கோடிக்கு குறைஞ்சி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் இவரை பார்த்தா அவர் என்ன பார்க்குறாரு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அவர் ஜோதிடர்னு சொல்லி சொன்னார். நல்லா பார்ப்பீங்களா அப்படியே அவர் கட்டம் பற்றிலாம் சொன்ன உடனே எங்களுக்கு ஏற்கனவே அவர் ஜாதகம் அவர் வச்சுருந்தார். உடனே சொன்ன உடனே அவர் கேட்குறாரு, எனக்கு செல்ஃப் ரியலைசேஷன் எப்போது ஏற்படும்? நான் மனசுக்குள்ள நினச்சிட்டேன், ஏன்டா முப்பது லட்ச ரூபா உனக்கு இவ்வளோ லட்சம் கோடியை சம்பாதிச்சதுக்கப்புறம் முப்பது லட்ச ரூபா சும்மா கொடுக்குற இடத்த எனக்கு ஒன்னே கால் கோடி வேணும்னு சொல்றியே, உனக்குலாம் சுய செல்ஃப் ரியலைசேஷன் ஏற்பட்டா என்ன ஏற்படாட்டி என்ன அப்படின்னு மனசுல நினச்சிட்டேன். அப்புறம் இவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் டிஸ்கஷன், அப்புறம் ஃபோட்டோ எடுத்து ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம். ப்ளஸ் ஒரு பெரிய விஷயம் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது, அவர் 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 வந்து ஒரு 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 பெரிய ப்ராடிஜி, அறிவாளி. அந்த மியூசிக் வந்து தமிழ்னு சொன்னால் அவர் பேரை போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு அறிவாளி. ஆனால் அந்த பணம் கிரீடி, பேராசை, ஒரு நல்ல விஷயத்தை, அதாவது வந்து மொத்தமே செலவு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகாதுன்னு சொன்னார் ஒருத்தர் கணக்கு சொன்னார். அவர் வந்து இது வந்து ஒன் டேல முடிச்சு போயிடுவார், இது இவ்வளோ தான் செலவு, இதுலேயே இருபத்தி லட்ச ரூபா அவருக்கு லாபம் இருக்குது குறைஞ்சபட்சம். ஆனால் அவர் ஒன்னே கால் கோடி கேட்டிருக்காருன்னா அவர் இன்னும் திருந்தலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். அப்போ அந்த கிரீடி பேராசை ஒருத்தனுக்கு இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போ இந்த நாலு விஷயங்கள் மூலமாக நான் உங்களுக்கு நான் என் லைஃப்பில் நடந்த சம்பவங்களுக்கும் அதில் நான் எடுத்துக்கிட்ட ப்ளஸ்ஸும் மைனஸும் சொல்கிறேன்.
நீங்களும் வந்து பேராசை இல்லாமல் ஆசைப்படுங்கள், அத்தனைக்கும் ஆசைப்படுங்கள், ஆனால் பேராசை இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணுன்றது முடிவுக்கு வந்துங்க. ஸோ அந்த வகையில் இந்த கதைகள் நாளைக்கு தொடரும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.